வணக்கம். ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்மளோட கனவு தோட்டத்தில் வச்ச சுண்டை செடியோட வளர்ச்சி, அப்புறம் இந்த கத்திரி செடியோட வளர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஒரு 5-6 சுண்டை செடி வச்சேன். ஆனால் பார்த்தோன்னா 2 செடி தான் வந்திருக்குது. அது வந்து விதையிலேருந்து வந்ததில் இந்த வேர்லேருந்து வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கன்றுகள் வந்து தம்பி எடுத்து கொடுத்தான் எங்கேயோ காட்டில் இருந்து. பட் 2 செடி தான் கண்ணுக்கே தெரியல. அது களை வரவும் வெதர் லாஸ்ட் டைம் எல்லாம் கொஞ்சம் இருந்தது, துளுத்து வந்துரும்னு நினச்சேன். நான் மொத்தமாக தண்ணி பிடிச்சி விட்டு வந்திருக்கேன். மற்ற செடிகள் இருக்கிறதே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் போன வாட்டி பழமரக்கன்றுகள் காமிச்சேன் இல்லைங்களா, அது போக மீத ஒரு 3 கன்றுகள் நட்டேன். ஒரு மாதுளங்கன்று, ஒரு நெல்லிக்கன்று, ஒரு சப்போட்டாவா அது மகிழ மரமான்னு தெரில. அதனோட வளர்ச்சி தான் அந்த நெல்லிக்கன்று தான் அது. அந்த மாதுளை மரத்தை காணும் ஆக்சுவலி, அதுவும் எங்கே நட்டேன்னு தெரியல. ஸோ சும்மா அப்படியே ஸ்ப்ரே பண்ண மாதிரி தண்ணி பிடிச்சிருக்கேன், பார்க்கலாம். இது சப்போட்டாவா மகிழ மரமான்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் தெரிஞ்சுது அப்படின்னு. இலைய வச்சு துளிர் விட்டுருக்குது, பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது ஒரு சுண்டை செடி. 5-6 செடி வச்சதில் இது 2 செடி தான் தப்பிச்சிருக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதுதான் அது அந்த தேக்க மரத்தோடு சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கத்தினி நாற்றுகள் வந்து அம்மா கொண்டு வந்து கடையில் வாங்கிட்டு வந்த நாற்றுகள் வந்து ஒரு 10-15 செடியெல்லாம் தப்பிச்சிருக்குது. அதுவே பெரிய விஷயந்தான். ஓரளவுக்கு நல்லா 2 இலைகள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு, துளிர் எடுத்துருச்சு. இனி வந்து ஓரளவுக்கு கத்திரி வந்துடும் நம்பலாம். அப்புறம் நான் போட்ட யானை தந்த வெண்டையோட விதை வந்து முளைக்கலன்னு சொன்னேன் இல்லைங்களா, 2 விதை வந்து முளைச்சிருக்குது. இதோட முளைப்பு திறன் கம்மியாக இல்லை அந்த நேரத்தில் நம்ம வந்து தண்ணி வந்து அடிக்கடி விடுறதில்ல, இல்லை வீக்லி ஒன்ஸ் தான் விடுறோம், அதனாலயா என்னங்கிறது தெரியல. பார்க்கலாம். மறுபடியும் அம்மா ஒரு எங்கள் மாமியார் கிட்டேருந்து ஒரு வெண்டை விதை அந்த நெத்து கொண்டு வந்திருந்தேன். அதுலேருந்து மறுபடியும் அதே இடங்கள்ல நட்டிருக்காங்க. அதனால் வெண்டை பார்க்கலாம். அப்படியும் இல்லாட்டி இங்கே பச்சை யானை தந்த வெண்டையை வந்து நான் ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு போய் நடலான்னு இருக்கேன். அப்புறம் அந்த மிளகாய் நாட்டில் ஒரு 4-5 செடி தான் மொத்தமே தப்பிச்சிருக்குது. இது ஒரு வெண்டை செடியோட விதை. இது நம்ம கொஞ்சம் பக்கத்தில் இருந்தோம்னா பார்த்து வளர்க்கலாம். நம்ம வீக்லி ஒன்ஸ் போகிறதுனால அந்த அளவில் தான் இருக்குது. பட் இதுவே எனக்கு சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ இவங்களோட தான் ரொம்ப சந்தோஷம். இது எங்கள் அம்மா 30 ரூபாய்க்கா 30 ரூபாய்க்கா ஒரு செடி 30 ரூபாய் இது நர்சரியில் வாங்கி வச்சப்போ. பட் ஒர்த்து. நான் வந்து வீடு தோட்டத்துக்கு வைக்கிறதுக்கு வாங்கினேன். பார்த்தீங்களா, இதில் ஜோரா பிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுலேருந்து நான் ஒரு 10 காய் பறித்தா கூட எனக்கு அது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இது வாடி வதங்கி இருந்துச்சு. நான் இங்கே முள்கத்திரின்னு ஒன்று வாங்கி வச்சேன் வீட்டு தோட்டத்தில். பட் அது பார்த்தோன்னா சுண்டை செடியாக தான் இருக்குது. ஸோ இவன் ஓரளவுக்கு பூக்கள் பிஞ்செல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இனி நெக்ஸ்ட் டைம்லேருந்து போகிறப்போ ஒரு ஒரு காயாச்சும் வாரத்துக்கு ஒரு காய் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பி. I love யூடா தங்கம், அந்த அளவில் தான் இருக்கான். ஸோ மற்ற அடுத்த வாட்டி வந்து வெள்ளரி இதெல்லாமே கொஞ்சம் பண்ணணுன்னு இருக்கேன். அப்புறம் சீனி அவரங்காய், கொத்தவரங்காய் இருக்கு இல்லைங்க, அதனோட விதைகள்லாம் போடலான் இருக்கேன். நீங்களும் சஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி விடுறதுக்கு எந்த விதைகள் சிறந்ததுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.